Siragadikka Aasai என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து மீனாவும் அருண் சீதா பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வழியாக சமாதானம் ஆனாங்க. உடனே ரோஹிணியோட கதையை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரோஹிணியோட அம்மா வந்து அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. கிறிஸ்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இதுக்கிடையில் நிறையா பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணியும் மனோஜும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம்லாம் போட்டாங்க. அவங்க கடையில் ராஜா ராணின்னு ரெண்டு பேரும் வேலை சேர்ந்தாங்க. லேகியம் கொடுத்தாங்க. வீட்டில் நடந்த பிரச்சனையினால அந்த லேகியத்தை கொடுக்க முடியல. அந்த பிரச்சனையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது புது பிரச்சனையாக பார்த்தோம் அப்படின்னா விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் பார்த்தோம்னா அந்த தீபன் ரதின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. ரதி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால இப்போ அடுத்த பிரச்சனை விஜயாவுக்கு வந்துருச்சு. விஜயாவை அடிக்க வரும்போது மீனா தடுத்து நிறுத்துறாங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா சென்டிமெண்ட் மூவ்மெண்ட்லாம் நிறையா வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ முத்து தான் வந்து விஜயாவை காப்பாற்றினாரு அப்படிங்கிற அளவுக்கு விஜயா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பயத்துக்கே பயம் காட்டின மாதிரி விஜயாவே மிரள வச்சுட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் பார்த்தோம் அப்படின்னா சுருதியோட அம்மா இன்னைக்கான எபிசோட்லையும் தொடர்ந்து பார்த்தோம்னா நீங்கள் கேரளாவுக்கு போயிருங்க, உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணால் நான் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இடையில பார்த்தா சிந்தாமணியை வேற உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க. சிந்தாமணி பார்த்தா அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாரும் பேசி விஜயா எங்கேயும் போவேணா, விஜயா இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அறிவாளித்தனமாக யோசிக்கிற மனோஜ் வந்து இப்போ நான் போய் இந்த பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஷோரூமில் இருக்கும்போது பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோடில் ரோஹிணி வந்து நம்ம இந்த பிரச்சனையை சரி பண்ணோம்னா தான், அதாவது ஆண்டி விஜயா வந்து நம்ம மேலே சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியும், நம்ம என்ன பண்ணலாங்கும்போது பணம் கொடுத்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டுட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த இவங்க வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு ரதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பேசும்போது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அபாசன் பண்ணிடலாம், நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வாங்கிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ரொம்ப மனோஜ் பேசுகிறாங்க. அடித்து கட்டி ஒரு ரூம்குள்ளார போட்டு மனோஜையும் சேர்த்து ரோஹிணியும் சேர்த்து பூட்டி வச்சு போடுறாங்க. இப்போ தான் பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோடோட முக்கியமான கதை என்ன அப்படின்னா இப்போ முத்து வந்து யோசனையோட இருக்காரு. இப்போ பார்த்தா மீனாவும் வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு திட்டம் போட்டதுக்கப்புறம் இப்போ அந்த அதாவது அந்த தீபன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரதி வந்து பாய்சன் குடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்ல சொல்லி ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. அவன் உண்மையாக லவ் பண்ணானா வருவான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க சொல்லி அதாவது முத்து கெஸ் பண்ண மாதிரியே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அவங்க வராங்க. இப்போ அவங்க வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பையன் வந்ததுமே முதல்ல முத்து அடிச்சு போடுறாரு. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயமும் கேட்டதுக்கப்புறம் அந்த பையன் ரொம்பவுமே சீரியஸாக அழுது க கண் கலங்கி போகிறாரு. இப்போ வந்து முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அதாவது நீ சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னாக்கா நீ இப்போ உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி அவங்க ரதி வீட்டில் தான் இருக்கேன், நீங்கள் எல்லாரும் கிளம்பி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த பையன் வந்து கொஞ்சம் தயங்குறாரு. என்னப்பா ஏன் தயங்குற, உண்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரி செல்வம்லாம் கேட்கும்போது இப்போ அதான் முத்துவும் கேட்குறாரு. உடனே அந்த பையன் இருந்து எங்கள் வீட்டு ஆளுங்களாம் ஒரு மாதிரி அப்படிங்கும்போது தான் முத்து சொல்றாரு, பல மாதிரியை பார்த்தாச்சு, நீ ஃபோன் பண்ணு அப்படிங்கும்போது ஃபோன் பண்ணுறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான எபிசோட் சம்மந்தமாக ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.